அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஆனி மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் பகவான் மாதம் மேஷ ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஆனி இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கிலத்துல ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷபனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் ராசியில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினைந்தாம் தேதி அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கடகராசில பயிற்சியாக இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாத முற்பகுதியில மிதுன ராசியிலையும் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினாறாம் தேதி அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார் ராகுபகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் துலாம் ராசி சுற்றியுள்ளவங்களால அதிகமா ஏமாற்றப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கீங்க இல்லையா அதிலிருந்து விடுபட இது ஒரு அருமையான காலம்னு தான் சொல்லணும் உங்க பேச்சு செயல் சிந்தனை அனைத்தும் வெற்றியையும் தன்னம்பிக்கையும் நிச்சயமா கொடுக்கும் நூறு சதவீதம் கொடுக்கும் நம்பலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல தெளிவும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்டவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஆனி மாதம் அதிர்ஷ்டத்துக்கான மாதமா இருக்கும் காரணம் என்னென்னு பாத்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் சூரியன் சுக்கரன் குரு மூன்று கிரகங்களும் அஷ்டமத்துல இருந்தாங்க வைகாசி மாதத்துல பல இன்னல்கள் பல பிரச்சனைகள் பல போராட்டங்களை கண்கூடாகவே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க நிகழ்காலத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் நமக்கு உண்மையாக அனுசரணையாக இருக்காங்க யாரை நம்பி நம்ம செயல்படலாங்கிறத தெளிவாக கண் கூட கண்ணை முன்னாடி இருக்கும் கடந்த மாதம் இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை இந்த அளவுக்கு ஒரு மன வருத்தத்தை உங்கள் வாழ்நாளில் நீங்கள் இது வரைக்கும் சந்திச்சிருக்கவே மாட்டீங்க காரணம் என்னன்னா இந்த வைகாசி உங்களை ரொம்ப வேதனைப்படுத்தி கஷ்டப்படுத்தி துயரப்படுத்தி இந்த ஆனி மாதத்துல சந்தோஷத்தை கொடுக்கும் காரணம் என்னன்னா இந்த இரண்டு கிரகங்களும் பெயர்ச்சியாகி உங்க பாக்கியஸ்தானம் மிதனமனைக்கு போறாங்க பாக்கியஸ்தானத்துல சில கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்துல பல நன்மைகள் உண்டாகும் எட்டு இருந்த சூரியனால மேலதிகாரிகளோட சண்டை சச்சரவு மன உளைச்சல் வீண் வாக்குவாதம் தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லாத இருந்திருக்கும் இனிமே வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி அலுவலகத்திலும் சரி அதே மாதிரி மற்ற இடங்களிலும் சரி நீங்க ரொம்ப சுதாரிச்சு மெல்லமா போலாம் எந்த விதமான தேவையில்லாத கஷ்டங்கள் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் இதெல்லாம் கண்டிப்பா நூறு சதவீதம் இனிமே ஏற்படாது அதே நேரத்துல உங்களுக்கு எது சரி எது தவறுங்கறதும் கொஞ்சம் பிளான் பண்ணி உணர்ந்து செஞ்சா எதிலும் சாதகம் இருக்கும் புத்திசாலித்தனம் அதிகம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் அனுபவம் உங்களுக்கு நிறைய பாடங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் கடந்த கால அனுபவ பாடங்களால நிறைய இடங்கள்ல நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க உங்களுக்கு நிறைய அனுபவம் கை கொடுக்கும் முக்கியமா சூரியன் புதன் இரண்டு கிரகங்கள் சுக்கிரனோட இணைந்து மாத துவக்கத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால எடுத்த செயலை முடிச்சிடலாம் ஒரு வீடு கட்டணும்னா வீடு கட்டிடலாம் அதே மாதிரி மனசுக்கு பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா கல்யாணம் பண்ணிடலாம் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கும் சுப காரியங்கள் செய்யறதுக்கும் இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் முக்கியமாக உங்களுக்கு நிறைய கடன் இருக்குது அந்த கடனிலிருந்து எப்படி மீள்றது கடன் நம்மளை காயப்படுத்திடுமா கடன் நம்மளை கழுத்து நெரிச்சிருமா கடன் நம்மளை காப்பாற்றுமான்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் உங்களை இந்த மாதத்தில் நல்லபடியாக மாற்றும்னு சொல்லலாம் முக்கியமாக கடனால் உங்களுக்கு எந்த விதமான மன உளைச்சலும் ஏற்படாத மாதிரி அதிலிருந்து விடுபடுவதற்கான முடிச்சுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கரெக்டா தெரியும் இதை செஞ்சா கரெக்டு இதை பெஸ்ட் பெஸ்ட்டு இதை தான் ரைட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியரா தெரியும் உங்களுடைய நிம்மதிங்கிறது அதிகம் இந்த காலக்கட்டத்தில் இருக்கும் பேச்சில் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும் எதை செஞ்சாலுமே வெற்றிங்கிற விஷயம் உங்களுக்கு இந்த தெரிய ஆரம்பிக்கும் உங்க செயல்களில் ஒரு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் உண்டாகும் தந்தை வழியில ஆதாயங்கள் ஏற்படும் தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் நீங்க நினைச்சதை விட நீங்க அடையறதுக்குண்டான திறவுகோள் ஒரு வாய்ப்புங்கிறது நூறு சதவீதம் இந்த காலகட்டத்துல உண்டு உங்கள் பேச்சும் செயலும் சிந்தனையும் வெற்றிக்கான முழு முதல் செயல்கள் அனைத்தும் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அதுவும் சுக்கரன் கேட்கவே வேண்டாம் உங்கள் ஆசைகள் நிறைவேறும் எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் பம்பர் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடைக்கும் லாட்டரி சீட்டு அதிர்ஷ்ட யோகம் புதையல் யோகம் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் ஆனி மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்கிறது தான் உண்மை நீங்கள் நீண்ட நாளாக பணம் கொடுத்து வருமா வருமானு காத்துட்டு இருந்தீங்க இல்லையா அவ்வளோதானா இந்த பணம் திரும்பவே வராதான்னு விக்ஸாயி நிற்கிறீங்க இல்லையா அந்த பணம் சேஃப் அண்ட் செக்யூராக உங்கள் கையில் வந்து நிற்கும் துலாம் ராசி கால ராசி திருமணம் ஆகாம கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் திருமணம் ஆகாம கஷ்டப்படக்கூடிய ராசி திருமணத்துல அதிகமா கஷ்டப்படக்கூடிய ராசி திருமணம் விஷயத்த கடமைக்காக பண்ணுமா இல்ல நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்காக பண்ணுமா நமக்காக பண்ணுமா சந்தோஷம் இல்லாம பண்ணுமாங்கிற ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா இந்த விஷயம் இந்த மாதத்துல நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஒவ்வொருவருக்கும் குரு பலன் கூட திருமணத்துக்கான யோகம் ஏற்படும் குழந்தை சதவீதம் ஏற்படும் கல்லூரியில விரும்பிய இடம் விரும்பிய சீட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் நீங்க ஒரு விஷயத்தை பிளான் பண்றீங்க நீண்ட காலம் அது நடக்காம இருக்குன்னா கூட இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் எடுத்து பாருங்க நிச்சயம் நூறு சதவீதம் அதில் வெற்றி கிடைக்கும் உங்கள் சாதனை சிறப்பாக இருக்கும் வேலை கிடைக்கல வேலையில் ஒரு திருப்தி இல்லைன்னு நினைக்கிறீங்க இல்லையா அந்த வேலை நல்ல வேலையாக கிடைக்கும் நல்ல பணத்தோடையும் நல்ல சம்பளத்தோடையும் நல்ல தன்னம்பிக்கையோடையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான பர்ஃபெக்டான வேலை கிடைக்கும் வேலையில் சுகம் உண்டாகும் சந்தோஷம் உண்டாகும் பணவரவு உண்டாகும் நிம்மதி உண்டாகும் ஒரு பிடிப்பு உண்டாகும் அதே நேரத்தில் பர்மனண்டாக உத்தியோகம் நிரந்தரம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிரந்தர தன்மைய உத்தியோகத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் துறையில நீங்க எந்த துறையா இருந்தாலும் சரி காவல்துறையோ அரசியலோ கலைத்துறையோ சினிமா துறையோ மற்ற எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி அந்த துறையில சாதிக்கிறதுக்கும் உங்கள் சாதனைகளை பிரதிபலிக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டத்தை தாண்டி உங்கள் முன்னேற்றத்துக்கான காலகட்டமாக இருக்க போதுங்கிறது தான் உண்மை உங்கள் செயல் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றிங்கிற குறிக்கோளை நோக்கி சிறப்பாக செயல்படுவீங்க பொருளாதார ரீதியா நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கூட பொருளாதாரம் போராட்டமாக இருக்கு சவாலா இருக்குன்னா கூட இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அந்த பொருளாதாரம் மேன்மையை கொடுக்கும் அந்த பொருளாதாரத்துல எதிர்பார்க்காத சந்தோஷம் கிடைக்கும் இன்னும் சிறப்பா சொல்லணும்னா உங்களுடைய தேவைகள் என்னங்கறத தாண்டி உங்க உயரம் என்ன உங்க உழைப்பு என்ன அதுக்கேற்ற மரியாதை என்னங்கறத இந்த காலகட்டத்தில் நீங்க புரிஞ்சுப்பீங்க வெளிநாட்டு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கும் தித்திப்பான சில செய்திகள் இந்த காலகட்டத்துல உங்களை சுற்றி உள்ளவங்களை மட்டும் ரொம்ப நம்பாதீங்க ஒருத்தவங்களை நம்பி டிபெண்ட் பண்ணி இருந்து எந்த அளவுக்கு நீங்க சுற்றி உள்ளவங்களை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிஸ்க் தான் வரும் ரிஸ்க்குங்கிறது சாதாரணமானது கிடையாது ஏற்கனவே நீங்க நிறைய அடிபட்டு பழகிருப்பீங்க பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு புதுசு கிடையாது நீங்க சந்திக்காத பிரச்சனையே இல்லைன்னு சொல்லணும் ஏன்னா தனிநபர இருந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களையும் விட்டு வெளியில் போய் ஏமாந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு நபர் யாரா இருப்பாங்க நம்ம எல்லாத்தையுமே இவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை நடத்தும் போது அப்படிங்கிற வருத்தமெல்லாம் நிறைய கடந்த நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும் இடத்துல நம்ம உழைச்ச காசு கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறோம் இல்லையா நம்ம யாருக்காக தான் வாழறோம்ங்கிற ஒரு கேள்வி ஒரு சிலருக்கு மனசுல எழுந்திருக்கோம் இல்லையா எத்தவங்களுக்காக வாழருமா இல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களுக்காக வாழருமா குழந்தைகளுக்காக வாழறமா இப்படி ஒரு கொஸ்டின் நிறைய பேருக்கு மனசுல எழுந்திருக்கும் கடந்த காலகட்டத்துல கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு உடல் தொந்தரவு கொடுத்த செவ்வாய் மாறுறார் இதனால உங்களுக்கு பனிச்சுமை குறையும் ரியல் எஸ்டேட்ல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையும் சொத்து தகராறுகள் முடிவுக்கு வரும் முக்கியமா உடல் உபாதைகள் சரியாக கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் இந்த மாதத்துல நீங்க சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு சரியான மாதம் தயங்காம எடுக்கலாம் செவ்வாய் இந்த மாதத்துல எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே குருவோட சேர்க்கை பெற்று குருமங்கல யோகத்தோட இருக்கார் இந்த மாதம் முழுவதும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் விநாயக பெருமான அந்த அளவுக்கு வணங்குங்க உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் ஒன்று ஐந்து ஏழு உங்களுக்கு அனுகூலமான நம்பரா இருக்கும் திங்கள் மற்றும் புதன்கிழமை உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும் அதை விட தாண்டி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும் நாளா இருக்கும் நீங்க அதிகமாக இந்த மாதத்துல சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் கவனமா இருந்துக்கோங்க மற்ற நாட்கள் உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க நம்பினவங்க கெட மாட்டாங்க ஆனா அதிகம் நம்புனீங்கன்னா அர்ப்பணிப்போடு அர்ப்பணிப்போட இருந்தீங்கன்னா உங்களை நிறைய பேர் ஏமாற்ற வாய்ப்பு இருக்கு ஜூன் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை துலாம் ராசி என்பவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் இந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா யாருக்கு வேணாலும் பூ வாங்கி கொடுங்க இந்த வீடியோ பார்க்குற பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி யாருக்கு வேணாலும் பூ வாங்கி கொடுங்க நீங்க எந்த அளவுக்கு இந்த தினங்களில் பூ வாங்கி கொடுக்கறீங்களோ மற்றவங்களுக்கு பூ வாங்கி தானம் பண்றீங்களோ உங்களுக்கு ஆயுள் திருப்தியாகும் நீங்களும் வச்சுக்கலாம் மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம் ஆண்களா இருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச பெண்களோ இல்ல உங்க வீட்டில் இருக்க பெண்களுக்கோ அல்லது கோவிலில் இருக்கக்கூடிய யாருக்காவது கூட நீங்க பூ வாங்கி கொடுக்கலாம் இப்படி நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பாசிட்டிவான சேஞ்சஸ் நிச்சயம் நடக்க ஆரம்பிக்கும் இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சு பாருங்க மன நிம்மதி நிச்சயம் ஏற்படும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்